சிஸ்டர் தூக்கம் வராதா? வாங்க ஸ்ரீகாந்த் ப்ரோ வாங்க. நான் எங்கே தூக்கம் வராதான்னா காலை ஸ்கூலுக்கு அப்போ எழுந்திரிக்கிறது இல்லையா? தம்பிக்கு ஸ்கூலுக்குள்ள சமைச்சு அனுப்பணும்ல. நான் எக்ஸ்ட்ரா தூங்கணும்னா சனி ஞாயிறு மட்டும்தான் காலை எக்ஸ்ட்ரா தூங்குவோம். மற்ற நாள் நான் எழுந்திரிச்சு தான் ஆகணும். ஏன்னா தம்பி ஸ்கூலுக்கு போய் ஆகணும். ஆனாலும் வந்து நான் எழுந்திரிச்சு தான் ஆகணும். சரிங்களா? எவ்வளோ லேட்டாக தூங்கினாலும் காலையில் சீக்கிரமாக எழுந்துருக்கணும். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா ஸ்ரீகாந்த் ப்ரோ? ஆச்சரியமாக இருக்குது இன்றைக்கி இந்த நேரத்தில் வந்திருக்கீங்க. ரெஸ்ட்டு எடுக்கலாமே, எடுக்கலாம் எடுக்கலாம். லைவ் முடிச்சுட்டே அப்புறம் ரெஸ்ட்டு தான் நமக்கு. சமைக்கிற வேலை காலையிலே முடிச்சிட்டோம், சாப்பிட்டாச்சு, இனிமேல் எல்லா வேலையும் முடிஞ்சிச்சு. இனிமேல் ரெஸ்ட் எடுக்கிற வேலை தான். லைவ் முடிச்சுட்டு ரெஸ்ட் எடுக்கிற வேலை தான். நீங்கள் சாப்பிட்டீங்களா? ஆமாம் சிஸ்டர், எனக்கு 2 பசங்க. அப்படிங்களா? ஓகே. நீங்கள் 2 பசங்க. நீங்கள் வந்து கேர்ள் பேசுகிறீங்களா இல்லை பாய் பேசுகிறீங்களா? அத்தை முதல்ல சொல்லுங்கள். நானும் ரொம்ப நாளாக பேசிகிட்டு இருக்கேன் ஸ்ரீகாந்த் ப்ரோ ஸ்ரீகாந்த் ப்ரோன்னு சொல்லிகிட்டு இருக்கேன். ப்ரோவா சிஸ்டரா நீங்கள்? நான் லைக் போட்டு விட்டேன். Okay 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 bro தானே? ஓகே ஓகே, 2 பசங்க. சரி சரி சரி. ஒர்க்கு போறீங்களா? வாங்க முரளிஜி, எப்படி இருக்கீங்க? ஹலோ ஜி, எப்படி இருக்கீங்க ஜி? குடும்பத்தில் உள்ளவர்கள் அனைவரும் நலமா ஜி? நல்லா இருக்காங்க முரளிஜி. எப்படி இருக்கீங்க? அப்பா ரொம்ப நாள் ஆச்சுல லைவ் வந்து, ரொம்ப நாள் ஆச்சு நீங்க லைவ் வந்து. எப்படி இருக்கீங்க?
ஹாய் ரோஷினி, வாங்க, வணக்கம். நைட்டு என்ன சொல்ற நீ? நைட்டு லைவ் வந்தியே, என்ன சொன்ன? எம்மா எப்பா, என்னென்ன பேச்சு சொல்லாமே வர ஓடி போயிட்டேன் லைவ்ல வந்துட்டு. ஐ நாங்கள் ரோஷினி ரோஷினிங்கிறோம், நீ ஆளையே காணோம், சொல்லாமே ஓடி போயிட்டேன். இங்கே அனைவரும் நலம் ஜி. ஓகே ஜி, சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? நைட்டு நான் கூப்பிட்டுட்டே உட்காந்துருக்கேன், ரோஷினி ரோஷினிங்கிறேன், நீ சொல்லாமே ஓடி போயிட்ட ரோஷினி, சொல்லாமே போயிட்ட போ. சாப்பிட்டியா? இந்த நேரத்திற்கு சம்மந்தம் இல்லாத நேரலை காரணம். ஐயோ, நான் என்ன நேற்று வந்தேனே காலையில், நேற்று வந்தேன். இப்பொழுது காலையில் நைட்டும் லைவ் நேரலை, காலையிலையும் நைட்டும் நேரலை. இப்போ காலையில் வந்து நேரலை, நைட்டு வந்து ஃபோட்டோ அலை. போதுமா? காலையில் தான் நேரலை, நைட்டுக்கெல்லாம் ஃபோட்டோ தான். அப்படித்தான் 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 ரோஷினி. கொஞ்சம் வேலை வேலை நேரம் இல்லாதால் உங்களின் லைவ்ல வர முடியவில்லை ஜி. அப்படிங்கிற ரொம்ப நாள் ஆச்சு. ஆனா ஜி நீங்கள் ரொம்ப மோசம் ஜி. அப்பா ஸ்டார்டிங்கில் வந்துட்டே இருந்தீங்க, நடுவில் காணாமல் போயிட்டீங்க ஜி. நாங்களும் எங்கடா அந்த முரளிஜி ஆளையே காணோம் ஆளையே காணோம் நினச்சிட்டு இருக்கோம் ரொம்ப நாள்.